இந்தியை திணிக்கிறதுக்கான நடவடிக்கை இல்லை, இது வந்து வேற மொழி உலக மொழி ஏதாவது ஒன்று கற்றுக்கிறதுக்கான நடவடிக்கை.
ஏங்க வேற மொழி எதுக்குங்க? உலக மொழி எனக்கு தேவை. எனக்கு ஏன்னா மொழிபெயர்ப்பாளரை நான் உருவாக்க போகிறேன், நான் ஒரு விஞ்ஞானியை உருவாக்கணும்னு ஆசைப்பட்றேன், நல்ல மருத்துவரை உருவாக்கணும்னு ஆசைப்பட்றேன், நல்ல பொறியாளரை உருவாக்கணும்னு ஆசைப்பட்றேன். அப்படி தான் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம எல்லாருமே சேர்ந்து. மைக்கை பிடிச்சிட்டு இருக்கிற கேமரா வச்சு நம்ம எல்லாருமே இருமொழி கொள்கை படிச்சு தானே இருக்கோம். நம்ம இன்னைக்கு எல்லாருமே அந்த நம்ம பிள்ளைங்களையும் அப்படி தானே படிக்கணும்னு ஆசைப்படுறோம். எதுக்கு பிள்ளைங்களுக்கான அந்த கஷ்டத்தை கொடுக்குறோம்? எங்கள் பிள்ளை ஆசைப்பட்டால் எவ்வளோ மொழி வேணால் கற்றுக்கிட்டோம். ஆனால் அது வந்து ஆப்ஷனாக இருக்கணுமே தவிர கம்பல்ஷனாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறத எங்களோட கருத்தாக. அதனால் தமிழ்நாட்டு முதலமைச்சர் நாங்கள் எந்த மொழிக்கும் நாங்கள் வந்து எதிரிகள் கிடையாது, யார் வேணால் எவ்வளோ வேணால் கற்றுக்கலாம் நாங்கள். ஆனால் அதை மையப்படுத்தி அதை கற்றுக்கிட்டா தான் நான் பணம் தருவேன் அப்படின்னு சொல்கிறது கிட்டத்தட்ட அது பிளாக்மெயில் மாதிரி இருக்குது அப்படின்னு அவர் சொல்கிறார். கொண்டு பண்ணேன்
பிஜேபி சார்பில் சமக்கல்வின்னு சொல்லிட்டு கையெழுத்து இயக்கம் நடத்திட்டு வராங்க. அதை எப்படி பள்ளிக்கல்வித்துறை சார்பில் மாணவர்களை
அதில் மாணவர்களுக்கு பிஸ்கட்டு சாக்லேட்டு.
கல்வி, நான் என்ன சொன்னேன், கல்வி அந்த பிஸ்கட்டை காமிச்சு ஏமாத்துறது, அந்த ட்ரெயினில் பிஸ்கட்டை கொடுத்து ஏமாற்றுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி வேலைலாம் செய்யக்கூடாதுலாம் நேற்று நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொன்னார்.
வலுக்கட்டாயமா அந்த
இவங்களோட வேலையே இதுதான், இந்த மிஸ்டு காலில் வந்து மெம்பரை சேர்க்கறதுக்கான அடுத்த தொடர்ச்சியாகத்தான் அதை பார்க்குறேன் அப்படின்னு. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நீங்கள் இந்த மாதிரி மும்மொழி கொள்கை கொண்டு வரணும், மாணவர்கள்ட்ட கொண்டு போனால் முதல்ல அவங்க பேரண்ட்ஸை போய் கன்வின்ஸ் பண்ணுங்கள். அப்போ வீடு வீடாக போய் தான் நீங்கள் ஓட்டு அந்த கையெழுத்து வாங்கணுமே தவிர அதை விட்டுட்டு இந்த வெளில ஸ்கூல்ன்ட்டு ஸ்கூல் உள்ளுக்கு மகிழ்ச்சியோடு வரக்கூடிய பிள்ளைங்களை வந்து பயமுத்துறது, கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்து நேற்று கூட நம்முடைய மாநில தலைவர் அவர்கள் சொல்லியிருக்காரு, நாங்கள் அந்த மாதிரிலாம் எங்கேயாச்சும் இழுத்துட்டு வந்திருக்கோம். ஆனால் பாருங்கள், நேற்று கூட நடந்திருக்கு. நேற்று கூட திருச்செங்கோயில் ராசிபுரத்தை பக்கத்து சார்ந்திருக்க ஒரு பஸ் ஸ்டாண்டில் அது ரெண்டு பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போய் அந்த பிள்ளைங்க பயந்துட்டு பயந்துட்டு போய் கையெழுத்து போட்டு வந்திருக்காங்க கூட நேற்று வந்து வீடியோ பதிவு அங்கே போட்டு அமைச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் கண்டனத்துக்குரியது. வரக்கூடிய பிள்ளைங்களை வந்து பயமுத்தாமல் முதல்ல பள்ளிக்கூடத்துக்கு வர்றதுக்கான அந்த வேலையை செய்யுங்க. நான் ஒன்றே ஒன்று நான் கேட்குறேன், நான் எங்களை ஒட்டுமொத்தமாக தமிழ் பிள்ளைங்களுக்கு எங்களுக்கு எதுவுமே நீட்டு வேணாம் தானே சொல்கிறேன். நாங்கள் அதை கேட்டுட்டு உடனடியாக நீங்கள் நீட்டை எடுத்துட்டீங்களா என்ன? நீட்டை திணிச்சிட்டு தானே இருக்கிறீங்க. அப்படிப்பட்டவங்க தான் இன்றைக்கி உங்களை தேடிட்டு கையெழுத்து வாங்க வராங்க. அதனால் மக்களே நீங்கள் அதை ஏமாந்து விடாதீங்கன்னு என்னோட.
2000.